neet தேர்வை எட்டாக்கனியாக்கி மருத்துவ கனவு அரசின் உதவியால் கைகூடும் என்ற நம்பிக்கையுடன் போராடி வருகிறார் தஞ்சாவூர் மாணவி Kanishka. மருத்துவ படிப்பு என்பது மாணவ மாணவிகளுக்கு கனவு, லட்சியம் மற்றும் குறிக்கோளாக உள்ளது. டாக்டராகி பெற்றோருக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பதுதான் மாணவ மாணவிகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது. ஆனால் neet தேர்வு காரணமாக அரசு பள்ளி மற்றும் கிராமப்புறங்களில் படித்த மாணவ மாணவிகளுக்கு neet கனவு கேள்விக்குறியாகவே உள்ளது. தமிழகத்தில் neet தேர்வில் தோல்வியடைந்து மாணவ மாணவிகள் தற்கொலை செய்து கொண்ட நிகழ்வுகள் சமீப காலமாக நடந்து வருகிறது. இதனால் neet தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று அரசியல் கட்சிகளும் கோரிக்கை விடுத்து வருகின்றன. இந்த நிலையில் தஞ்சை மாவட்ட பிள்ளையார்பட்டியைச் சேர்ந்தவர் கூலி தொழிலாளியான மணிகண்டன். இவர்களின் இரண்டாவது மகள் Kanishka. தஞ்சையில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் பன்னிரண்டாம் வகுப்பு வரை படித்தவருக்கு சிறுவயதில் இருந்தே மருத்துவ படிப்பு என்பது லட்சிய கனவாக இருந்தது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மேல்நிலை படிப்பை முடித்தவுடன் சென்னையில் உள்ள ஆற்றுப்படை அறக்கட்டளையில் neet தேர்விற்காக இலவச பயிற்சி மேற்கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் முறையாக neet தேர்வு எழுதிய போது ஐநூற்றி பதிமூன்று மதிப்பெண் எடுத்தார். அப்போது இரண்டாவது சுற்று கலந்தாய்வுக்கு கட் ஆஃப் மார்க் ஐநூற்று ஐம்பத்தி ஆறு. தனியார் மருத்துவக் கல்லூரியில்தான் இடஒதுக்கீடு கிடைத்தது. தனியார் கல்லூரியில் சேர்ந்து படிக்கும் அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லாததால் நடப்பாண்டு மீண்டும் இரண்டாவது முறையாக neet தேர்வை எழுதினார் Kanishka. இந்த முறை அறுநூற்று பதிமூன்று மதிப்பெண்கள் எடுத்தார் Kanishka. இங்குதான் விதி விளையாடியது. இந்த ஆண்டு கட் ஆஃப் மார்க் அறுநூற்று இருபதாக உயர்த்தப்பட்டது. இதனால் இம்முறையும் இவரால் அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர முடியாத நிலை. தந்தையிடம் பொருளாதார வசதி இல்லாததால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானார். தனக்கு அரசு உதவினால் நிச்சயமாக தனது லட்சியம் நிறைவேறும் என்று தற்போது Kanishka கோரிக்கை விடுத்துள்ளார்.
என்னோட கனவு வந்து மருத்துவர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஒரு உள்ள வந்து எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. ஸோ அதனால் neet பயிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப பயிற்சி பெற்றேன். அது வந்து நான் வந்து கடந்த ரெண்டு வருஷமாக வந்து கார்த்திகேயன் நடத்துகிற வந்து ஆற்றுப்படை அறக்கட்டளையில் சேர்ந்து நான் வந்து படித்தேன். இலவசமாக neet பயிற்சி தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படி போன வருடம் வந்து எனக்கு ஐநூற்றி பதிமூணு மதிப்பெண் எடுத்ததுனால எனக்கு வந்து தனியார் மருத்துவக் கல்லூரி தான் கிடச்சிது. ஆனால் அவ்வளோ குடும்ப சூழ்நிலை வந்து நமக்கு பத்தலை, நம்ம நம்மளால் வந்து தனியார் மருத்துவக் கல்லூரியில் படிக்க முடியாது அப்படின்றனால சரி நான் என் என்னோடய முழு நம்பிக்கையும் போட்டு என்னோடய முழு உழைப்பையும் போட்டு அடுத்த வருடம் நம்ம வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட் காலேஜ் வந்து நம்ம வந்து போகலாம் அப்படின்னு நினச்சி நான் மறுபடியும் என்னோடய ஃபுல் எஃபோர்ட்டோட மறுபடியும் அதே அறக்கட்டளையில் நான் வந்து என்னோடய சக மாணவர்களுக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கும் பாடம் நடத்தி கொண்டும் நான் வந்து என்னோடய neet ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டும் நான் வந்து ப படித்து இந்த வருடம் வந்து அறநூற்றி பதிமூணு மதிப்பெண் எடுத்தேன். பட் இந்த வருடமும் வந்து எனக்கு கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆனனால ரொம்ப மன உளைச்சலாகி எனக்கு மறுபடியும் வந்து எனக்கு ஃபஸ்ட் ரவுண்டில் கவுன்சிலிங்கில் செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜ் தான் கிடச்சிருக்கு. ஆனால் செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜில் வந்து என் எட்டு லட்ச ரூபா வந்து கேட்குறாங்க. ஸோ அவ்வளோ வந்து என்னால் அவ்வளோ இன்கம் எங்கள் வீட்லேயும் இல்லை. ஸோ அதனால் பெற்றோர்களும் நானும் வந்து ரொம்ப மன உளைச்சலாக இருக்கோம். இதுக்கான ஒரு சப்போர்ட்டாக தான் நான் வந்து இப்போ இது வந்து கேட்குறேன். ஏன்னா என்னோடய இரண்டு வருடங்கள் வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு. பட் இது இதுக்கு மேலேயும் நான் வந்து மறுபடியும் neet பயிற்சி பெற்றேன் அப்படின்னா என்னோடய என்னோடய சக மாணவர்கள் எல்லாமே வந்து மேல் நோக்கி போயிடுவாங்க. ஸோ என்னோடது வந்து டிகிரி வாங்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப காலதாமதம் ஆகிடும். ஸோ அதனால் அந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப தான் நான் வந்து நான் இந்த வருடம் எப்படியாவது நான் தனியார் மருத்துவக் கல்லூரிலையாவது படித்து எம்பிபிஎஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு கனவுக்காக தான் இப்போ வந்து இப்போ வந்து நான் வந்து கேட்குறேன். போன வருடம் வந்து கட் ஆஃப் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இந்த வருடம் வந்து அதை விட அதிகமான கட் ஆஃப் அதிகமானனால என்னோடய கனவு எல்லாமே ஒரு கனவாகவே போகுது. என்னுடைய அப்பா வந்து தினக்கூலி வேலை தான் செஞ்சிட்ருக்காங்க. அம்மாவும் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்காங்க. தனியார் மருத்துவக் கல்லூரியில் படிக்கிறதுக்கு நாற்பது லட்சம் கிட்ட செலவாகிறதுனால தமிழக அரசாங்கமே என்னோடய கல்வி கட்டணத்தை ஏற்று செஞ்சாங்க அப்படின்னா என்னோடய மருத்துவ கனவு வந்து நனவாகும். ஸோ அதுக்கான ஹெல்ப் வந்து நான் இப்போதைக்கு நான் கோரிக்கையாக நான் வந்து எடுத்து வைக்கிறேன், முன் வைக்கிறேன்.